எனக்கு இந்த புத்தகத்தை அளித்திருக்கும் இது தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடன் படிக்கும் சக மாணவ மாணவிகளுக்கும் முதற்கண் முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஹெச்எம் சார் புத் இது கொடுத்த புத்தகத்தோட பெயர் வந்து சுனிதா வில்லியம்ஸ். அதிலிருந்து ஒரு தலைப்பை தான் நான் இங்கே பேச போகிறேன். அந்த தலைப்போட பெயர் வந்து விண்வெளி பயணமும் பெண்களும். சுனிதா வில்லியம்ஸ் அவங்களோட சாதனையை மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம கருதணும். ஏன் கூட சென்ற உட்ஸ் லிம்மரை விடவும் சுனிதா வில்லியம்ஸ் ஏன் அதிகமாக கருதப்படுறாங்க? ரஷ்யாவோட யூரி காகர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல முதன் முதல்ல இவங்க விண்வெளியில பறக்குறாங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இது நாற்பத்தி ஏழு உலக நாடுகள்ல சுனிதா வில்லியம்ஸை அனுப்புறாங்க. அங்க மொத்தமா இது பூமியை சுத்தி வந்த இவங்களோட மொத்த எண்ணிக்கை அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேரா இருக்கு. அதுல வெறும் பெண்கள் நூறு பேர் மட்டுமே இருக்காங்க. தனியார் நிறுவனங்கள்ல இருந்து விண்வெளிக்கு பெண்களை அனுப்புறதுக்கு தயாரிச்சு கொண்டிருக்காங்க. சுமார் எண்பது கிலோமீட்டருக்கு மேல சென்றாலே விண்வெளிக்கு சென்றதா அர்த்தம் என எல்லாம் பேசி இது தெரிஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல லாவண்டினா தெரஸ்கோவா என்று அழைக்கப்படுற அம்மையார் வந்து முதன் முதல்ல சோவியத் யூனியனை சேர்ந்தவங்களாக இவங்க விண்வெளியில பயணம் செஞ்சு சாதனை அடைஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டுல அது இது இரண்டாவது பெண்மணி என்ற வீரரும் இது பெயரும் அதே சோவியத் யூனியனை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க இருந்தாங்க. அதுக்கு அடுத்த ஆண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது ஆண்டுல அமெரிக்காவுடைய சாலி அம்மையார் என்கிற சாலி அம்மையார் என்ற பெண்மணி கருப்பின பெண்மணி என்ற பெயரையும் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுல முதன் முதல்ல விண்வெளிக்கு சென்ற பெண்மணி என்ற பெயரை கல்பனா சாவ்லா பெற்றிருக்காங்க. இவங்க எல்லாமே நாசா மூலம் விண்வெளியில சென்றிருக்காங்க. மிக காலமா பெண்கள் எல்லா துறையிலுமே நல்ல சிறப்பாக செயல்பட்டு இருந்திருக்காங்க. அதுல முக்கியமா சீன பெண்மணி என்ற லியூ ஹாங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டா இது பன்னெண்டாம் ஆண்டுல விண்வெளியில இது விண்வெளியில ஸ்கிப்பிங் அடிச்சு சாதனையை பெற்றிருக்காங்க. ஸ்கிப்பிங் அடிச்சு சாதனையை பெற்றிருக்காங்க இவங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல ஜெனிசா மிர் மற்றும் இது கிறிஸ்டினா சோக் என்கிற இரண்டு பேருமே சாதனையை பெற்றிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பெண்கள் தான். இவங்க இரண்டு பேர் மட்டுமே விண்வெளியில சென்று வா இது ஸ்பேஸ் வாக் என்று அழைக்கப்படுற விண்வெளி நிறுவனத்தை நிறுவியிருக்காங்க. இவங்க இது நம்ம எல்லாருமே பேசுற மாதிரி விண்வெளிக்கு செல்றது ஒன்றும் அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. நம்மளாம் நெ- இது சுலபமான விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாம நம்ம சொல்ற மாதிரி சுலபமா சுலபமான விஷயம் இல்ல. அது பூமியில இருந்து சுமார் நானூறு கிலோமீட்டருக்கும் மேல இருக்கு. அதுக்கு வந்து அதுக்கு போகிறதுக்கு ஜீரோ கிராவிட்டி என்று அழைக்கப்படுற புவியீர்ப்பு விசைய இது செல்லணும். அங்க மிதக்கிற நிலைமையில இருக்குது. அது அங்க செலவு இது அங்க ரத்த ஓட்டத்துல இருந்து இதய துடிக்கிறது வரைக்கும் எல்லாமே முற்றிலுமாக வேறுபட்டு தான் காணப்படும். அங்க சுமார் இருபத்தி நா இருபத்தி நாலாயிரம் அடி உயரம் கொண்ட இடத்துல நாற்பத்தஞ்சு டிகிரியில வானத்தை நோக்கி செங்குத்தாக காத்தை கிழிச்சு கொண்டு, அதாவது நூத்தி எண்பது டிகிரி இது இருபது டு இருபத்தஞ்சு என்ற சமநிலையை அடையும். அங்க விண்வெளியில சென்றவங்களோ இது சென்றவங்க ஒண்ணு அறிஞ்சிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா சுலபமா அறிஞ்சிருப்பாங்க. இயல்பான நிலையை அவங்க பெற்றிருக்க மாட்டாங்க. அவங்க சிறுநீர் கழிப்பதுல இருந்து எச்சு முழுங்குற வரைக்கும் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அதற்கான பயிற்சியும் அங்க நிறுவனங்கள்ல அளிக்கப்படுறாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பா முக்கியமா நம்மளுக்கு தூக்கம் இது அங்க தூக்கமே வராது. எவ்வளோ நாளைக்கு தான் நம்மளாலையும் தூங்காம இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாம அங்க சாப்பிட்ற சாப்பாடு உணவு இது வயிற்றுக்கே போகாது. ஏன்னா அங்க புவியீர்ப்பு விசையே இல்லை. அப்புறம் எப்படி செரிமான தடையும் அதையும் அங்க சொல்லித்தராங்க. அது ம அது மட்டும் இல்லாம அதனால தான் அங்க கொடுக்குற உணவும் கூழ்ம நிலையில கொடுக்குறாங்க. தண்ணி கூட அங்க குடிக்க முடியாது. ஏன்னா அங்க தண்ணியே மிதந்து தான் இருக்கும். இப்படிப்பட்ட நிலையெல்லாம் தாண்டி சாகசமான பெண்மணியாக நம்ம வளரணும். அப்ப கல் இது சுனிதா வில்லியம்ஸ் எப்படிப்பட்ட ஒருவராக இருந்திருப்பா இருந்திருப்பாங்க அப்படின்னு கற்பனை செஞ்சு பாருங்க. இதோட கருத்து என்னன்னா, நான் இது சுனிதா வில்லியம்ஸை போல நம்மளும் ஒரு சாகசமான பெண்மணியாக வளரணும்னு தெரிவி தெரிவிச்சுக்கொள்ளி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.